இது ஒரு டிரான்சிஷன் பீரியட். இது வந்து ஆர்டிகிள் 17 வந்து தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது. ஆர்டிகிள் 15 வந்து மதம், ஜாதி, பால் ஆகியவற்றின் பால் வேறுபாடு கூடாது. 14 வந்து சமத்துவம். இந்த மூணு வந்தாச்சு. அரசியல் சாசனத்துடைய மூன்றாவது அத்தியாயம் வந்தாச்சு. இது நடைமுறைப்படுத்தணும். தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டதுன்னு போட்டனால ஒழிவு பிடிச்சாது இருக்குது. அப்போ ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்றை ஒழிப்பதற்கு அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் ஒன்று வேணும். அதுவே 1989ஆம் ஆண்டு தான் வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்துச்சு. அது உருவாகிறதுக்கே இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்ததுக்கு அப்புறமேலு குற்றம் அல்ல, அது வன்கொடுமைன்னு சொன்னோம். அட்ராசிட்டிங்கிற வார்த்தையை வச்சோம் நம்ம. ஏன்னா முதல்ல சட்டத்தின் மூலம் தான் அதெல்லாம் தடுக்கப்பட வேண்டும். அம்பேத்கர் சொன்னபடிய அப்படியே பெரிய ஆய்வேனும் பெரியார் சொன்ன ரெண்டுமே என்னென்னா மனோநிலை தான். It's a mental disease தான் எப்பயுமே. இந்த மனோநிலையை மாற்றத்துக்கு அவர் நம்ம இவர் சொன்ன மாதிரி ஒரு கல்டிவேஷன் ஆஃப் மைண்டு தான் தேவை. அதற்கு வெறும் இன்றைக்கி இருக்கிற படிப்புகள் படிச்செல்லாம் பத்தாது. ஒரு நபர் கமிஷன் போட்டு சந்துரு தலைமையில் நாங்குநேரிக்கு அப்புறமேலு 256 பக்கம் கொண்ட அற்புதமான தரம் கொடுத்தாங்க. இந்த கையில் கவுரு கட்டக்கூடாது, சாதி பேரில் வந்து இது கூடாதுனாங்க. இப்போ சமீபத்தை ஒரு வாரத்துக்கு முன்னால் கல்லருடைய விடுதின்னு போடுவாங்க, அதை மாற்றி சமூக விடுதின்னு தமிழ்நாடு அரசாங்கம் போட்டுச்சு. போட்டால் மறுநாள் தேனியில் பார்த்தோம்னா ஒரு கும்பல் வந்து அடித்து உடைக்குது. எங்கள் சாதி பேர் நாங்கள் கொடுத்த நல்லா உடைக்கிறான். ஸோ இங்கே எங்கே வருது
இல்ல, கள்ளர் பள்ளி, கள்ளர் சீரமைப்பு பள்ளி, ஒரு நவீன காலத்தில் கள்ளர் ரிக்ளமேஷன், அவங்கள சீர்திருத்துற பள்ளின்னு இருக்கலாமா?
சிறப்பி பள்ளி அப்படிங்கிறது? ஆமாம், அது தான். ஆனால் அதை சமூக நிதி பள்ளின்னு தான் போடுறாங்க. அது எப்படி தப்பாக போயிருந்தா அந்த அளவுக்கு சாதியம் வேரூன்றி கிடைக்கிறது பொறாமே. இப்போ பரத் சக்கரவர்த்தி நீதிபதி அற்புதமான தீர்ப்பு கொடுத்தார் வேணுகோபால் கேஸில். கோயில்களில் போகிற சாதி ஒரு தனிப்பட்ட சாதி கிடையாதுன்னு சொல்லி உத்தரவு போட்டார். ஆனந்த கணேஷ் உத்தரவு போட்டார். அதே மாதிரி வந்து ஜஸ்டிஸ் வேல்முருகன் வந்து இப்போ புதுக்கோட்டையில் வந்து வடகாட்டில் வந்தபோது அவ்வளோ பெரிய சம்பவம் நடக்குது போகிறாமே. சட்டத்தில் வந்து இவ்வளோ அருமையான சட்டத்தில் வந்து நான் வச்சுருக்கேன். நாம் இது போகிற வன்கொடுமை நடக்கக்கூடிய பகுதிகளை பூரா முன்கூட்டியே ஆய்ந்து அட்ராசிட்டி ப்ரோன் ஜோன் தெரிஞ்சுன்னா மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் அங்கே நேரடியாக போய் பண்ணு சொல்கிறாங்க.
சார், அது வந்து ஒரு குறிப்பான இடங்கள்ல ஒரு கிளாஷ் ரெண்டு சமூகங்களுக்கு இருக்குன்னா நீங்க வந்து அதை முன்கூட்டி பண்ணலாம்.
இப்போ என்ன சொல்கிறேன், இல்லை இல்லை இருக்குது சார், ஆமாம்,
இது மாதிரி இரண்டு குடும்பங்கள் தெரிஞ்ச பழகிய ரெண்டு பேர், பள்ளியில ஒன்றா படிச்சவங்க, பல ஆண்டு காலம் இந்த பையனுடைய தாயாரிடம் இவங்க தரப்புல பேசியிருக்கிறாங்க.
இது உண்டு. ஆமாம்
இந்த வீட்டுக்கு அந்த இறந்து போன இளைஞர் வந்து போயிருக்கிறார்.
பேசியிருக்காங்க. அதுவும் இல்லை, அது உண்மை நானே பார்த்தேன்.
இதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணுவீங்க?
இப்போ ஃபேக்ட் ஃபைண்டிங் நம்ம தோழர்கள் போயிருக்காங்க. அங்கே போய் எனக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. போகாமல் எனக்கு ஃபோட்டோ கூட அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. நான் கம்ப்ளீட்டாக எஃப்ஐஆர்லாம் வாங்கி பார்த்தேன். அதாவது தமிழ்நாட்டில் வந்து 2017லேருந்து 2025 வரைக்கும் 65 ஆணவ படுகொலை நடந்திருக்கு போகிறாமே.
ஆட்சிகள் மாறியிருக்கலாமே தவிர அடிப்படை கட்டமைப்பு மாறவில்லைங்கிறத பார்க்கணும் எப்பயுமே. இப்போ நீங்கள் சொன்னது வந்து ஒரு சமூக குலத்தில் வந்து என்ன பார்க்குறோம், பொருளாதார, சமூக, கலாச்சார, பண்பாட்டு, கல்வி இவைகளை பூரா மாற்றம் வேணும். ஒரு மனிதன் ஒரு ஓட்டுங்கிறத நீங்கள் வந்து இருக்க மாற்றி ஒரு மனிதன் ஒரு மதிப்பு உண்டாக்குங்கிறது தான் அரசியல் நிர்ணய சபையில் வந்து அம்பேத்கர் சொன்னது. அதில் இந்த சாதி ஒழிப்பில் முதல் கட்டம் என்பதே இது அகமண முறை ஒழிப்புன்னு சொல்கிறாரு. அதான் அகிலேஷ் அகமண முறை ஒழிப்பு.
சொந்த ஜாதியில கல்யாணம் பண்ணக்கூடாதுன்றாரு.
இப்போ சொன்னது பூரா எங்கே இருக்கு போகிறாமே, இந்த அகமண முறைப்பு கூட தான் வருது. இதை விட்டு புறசாதிகளை போனோம்னாவே அதுலேயும் தலித்தும் தலித் அல்லாதவர்களும் இதை பற்றி பல இதை வந்துருக்குது. இப்போ இது எங்கே எந்த இடத்துல தீர்க்கிறது? சட்டத்தால் தீர்க்கணும்னா இப்போ நான் வந்து நடத்தின கோகுல்ராஜ் வழக்காகட்டும், மேட்டுப்பாளையத்தில் வர்ஷிப்பிரியா கிளஸில் தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. சாதாரண அங்கே இது ஒரு தீர்ப்பில் மட்டும் வந்துடாது. அதற்கு அப்பாற்பட்டு சமூகத்தில் வந்து இந்த விழிப்புணர்ச்சி கொண்டு வர வேண்டிய பொறுப்பு யாருக்குன்னா, ஒன்று அரசாங்கம், அரசு எந்திரம் என்பது இந்த சட்டத்தை வந்து சரியான முறையில் கடைபிடிக்க வேணும். அரசியல் சாசனத்தின் பேர் உறுதியெடுத்ததுக்கு அப்புறம் வழக்கறிஞராகட்டும் அல்லது காவல்துறையாகட்டும் நீதிபதியாகட்டும் சாதி மதம் இருக்கக்கூடாது. ஆனால் சாதி என்பது காவல்துறையிலும் இருக்கிறது, அதே மாதிரி மக்களிடத்திலும் இருக்கிறது, நீதித்துறையிலும் இருக்கிறது என்பது உண்மை. அது எல்லாத்தையும் கிடையாது.
சரி சார், இந்த மாதிரி சம்பவங்களை நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க, விக்டிம்ஸையும் பார்த்துருப்பீங்க, கொலை செய்தவங்கள குற்றவாளிகள், குற்றம் சாட்டப்பட்டவங்களையும் பார்த்துருப்பீங்க.
அப்போ நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவங்க இந்த சம்பவங்களுக்கு பிறகு என்னவா ஃபீல் பண்றாங்க?
அவங்க அதை வந்து செய்கிற போது அந்த சாதிங்கிற அந்த அழுக்கு அவங்கள சுற்றி இருக்கிற போது அது தாங்க பண்ண சரியானது போல நினைக்கலாம் பல பேர். நாங்கள் கேட்குறது தான், கோகுல்ராஜ் வழக்கில் வந்து தண்டனை கொடுத்த குற்றவாளியும் தீர்ப்பளிச்சிட்டாங்க. 3 நாள் கழிச்சு தான் தண்டனை கொடுக்கணும். அப்போ நம்ம அதுக்காக வந்து உட்கார போது அவங்க கொஞ்சம் கூட கவலைப்படலை. அப்போ தூக்கு தண்டனை கொடுக்குறது தான் எப்பயுமே. ஏற்கனவே பகவந்த் சிங் கேஸில் வந்து இந்த மாதிரி ஆணவ படுகொலைக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி பகவந்த் சிங் கேஸில் தீர்ப்பு இருக்கு போகிறாமே. அப்போ வந்து அந்த பெண் அம்மா சித்ரா சொன்னாங்க, என் மகன் யாருன்னே தெரியாது, 5 மணி நேரம் கடத்திட்டு போய் அடித்து கொடுமைப்படுத்தி கழுத்தை வெட்டினது மட்டுமல்ல நாக்கை வெட்டியிருக்கிறான், தூக்கு தண்டனை கொடுக்குன்னு சொன்னாங்க. அந்த இடத்துல வந்து நான் ஒரு சிறப்பு வழக்கு கொடுக்குற போது அந்த சமயத்தில் எனக்கு இருந்த எண்ணம் என்னென்னா, நான் வந்து ஒரு ஸ்பெஷல் பிபிங்கிற முறையில் வந்து மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் தான் போராட வேணும். ஆனால் எனக்கு இருக்கிற பாயிண்ட் என்னன்னா, தூக்கு தண்டனைனால இதெல்லாம் தீர்க்க போகிறது கிடையாது. அப்போ எனக்கு அம்பேத்கருடைய வார்த்தையை சொல்லி தான் சொன்னேன், நம்மை சுற்றிலும் இருக்கிற வேலிகளை உடைக்கலாம், அல்லது அங்கே இருக்கிற சுவர்களை உடைக்கலாம், நம்மை சுற்றிலும் கட்டப்பட்டிருக்கிற கற்பிதம், அந்த மென்டல் மைண்ட் இருப்பாருங்க, அதை உடைப்பது தான் முக்கியனார். அதை உடைக்கணும்னு சொன்னால் இவன் தூக்கு தண்டனை இல்லை, சாகிற வரை இறுதி மூச்சு இருக்கிற வரை அவனுக்கு எந்த சலுகை கொடுக்காம இந்த சமூகம் சமத்துவமாக அதை பார்க்கணும்னு சொல்கிறோம். அப்போ சமூகம் சமத்துவமாகுவது என்பது தான் முக்கியம். அதற்கான அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன்ஸ் எல்லாம் எடுக்கிறோம் நம்ம. ஆனால் இல்லை இல்லை இல்லை, அது பெருமையாக பேசுகிறாங்க.
அப்ப அவங்களுக்கு ரெக்ரெட்டே இல்லையா அந்த நபர்களுக்கு?
இப்போ வந்து ஒரு நாள் வெளியே வந்தார், ஒரு நாள் யுவராஜ் 2 நீதிமன்றங்களில் தீர்ப்பளிக்கப்பட்ட பின்னால் ஒரு நாள் வர்றாரு. வர்றதை நாம் வந்து மனித உரிமைக்காக போராடுறோம், அவருக்கு வரதுக்கெல்லாம் வந்து உரிமை இருக்குது.
ஒரு கைதி பரோல்ல வர்றதுக்கு உரிமை இருக்கு.
ஆனாலும் கூட இந்த சட்டத்தை வந்து அமல்படுத்தலையே. இன்னைக்கு இருக்கக்கூடிய காவல்துறையும் நீதிமன்றத்திலையும் பாதிக்கப்பட்டவருக்கு அறிவிப்பு கொடுக்காம அவங்களை விடுவிக்கிறான்னு சொல்லுது. காவல்துறையையும் கண்டுக்கல, சிறைத்துறையும் கண்டுக்கல, நீதிமன்றத்திலையும் இந்த சட்டப்பிரிவை காமிக்காமையே வெளியே வர்றாரு. ஒரு நாள் வர்றாரு, வர்ற அந்த நிகழ்வு யார் இருக்காரா, தமிழ்நாட்டுக்குள்ள மிகப்பெரிய ரவுடிகள்லாம் பலந்து கேட்குறாங்க. அடுத்த நாள் எனக்கு லெட்டர் வருது, உங்கள் மேலே நான் கேஸ் போட போகிறேன், நீ குற்றவாளி, என்னை பற்றி அவதூறு பண்ணுறேன்னு சொல்கிறான். அப்போ சிறைக்குள்ளே இருந்துக்கிட்டு 7 ஆண்டுகள் இருந்த பின்னாலேயும் அவருக்கு பின்னால் என்ன சுமார் சோசியல் மீடியாவில் வந்து இது இப்போ லெட்டர் போடுறான். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த சாதிக்காரர்கள் பூரா பணம் கொடுக்குறாங்க வீட்டில், அவங்க வீட்டுக்குள்ள போகுது. இதை ஏன் தடுக்கலை? கோயம்புத்தூரில் கும்மி அடித்து பாட்டு பாடுறாங்க, கும்மி அடித்து அது முருகன் பேரில் பாட்டு பாடிட்டு கடைசியாக சத்தி வாங்குறாங்க. இதையெல்லாம் யார் பார்த்துட்டு இருக்கிறா? ஆகவே இந்த நிலைக்கு வந்து ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடியவர்களே இந்த வழக்கில் வந்து திட்டமிட்டு தூண்டி விட்டு பண்ணிருக்காங்க போறாமே. ஆகவே இந்த வழக்கு என்ன செய்யணும்னா, முதலில் நல்ல சிறப்பான ஒரு அந்த இதை வந்து செய்யணும்னு சொன்னால் மாவட்ட காவல்துறையினுடைய தலைமை கண்காணிப்பாக இருக்காருங்க, அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். எப்பயுமே இதில் சட்டத்தில் வருது போகிறாமே. அக்கௌண்டபிலிட்டி யாருக்கு உண்டு? மாவட்ட நிர்வாகத்துக்கு உண்டு, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கும் அங்கே இருக்க டிஸ்ட்ரிக்ட் சூப்பரண்டா போலீஸ்க்கு உண்டு. ஏன்னா அவங்க நிறைய இது வச்சுருக்காங்க.
இல்ல, அவங்களுக்கு இதுல என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி?
ரெஸ்பான்ஸ் இது மாடல் இது ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிற விஷயம், ஒரு போலீஸில் எல்லா தொடர்பு இருக்கு போகிறாமே.
ஒரு மர்டர் நடந்துருச்சு,
இப்போ எடுத்து பார்த்தேன், 6 ஆண்டு காலமாக தொடர்பு இருக்கு போகிறாமே, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் போகிறாமே. அப்போ முன்கூட்டியே தெரிஞ்ச பின்னால் சுப்ரீம் கோர்ட்டில் Sakthi Vahini versus Union of இந்தியான்னு சொல்லிட்டு 2012 சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், குஷ்ப வழக்கில் வந்து அப்பயே தீர்ப்பளிச்சாங்க. கல்யாணம் பண்ணிட்டு வாழணும் அவசியம் கிடையாது. வயது வந்த ஒரு ஆணும் பெண்ணும் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து வாழ்வது என்பதையே சமூகம் அங்கீகரிக்குது, சட்ட பாதுகாப்பு கொடுக்குன்னு சொல்கிறாங்க. இது ஆமாம் கொடுக்க சொல்லி தீர்ப்பே இருக்கு புறாமே.
கல்யாணம் செய்யாம வாழ்ந்தாலுமே சட்ட பாதுகாப்பு தரணும். லிவின்.
குஷ்பு கேஸ்ல லிவிங் டுகெதர் இருக்குது.
ம்
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி 2 பேர் இருக்கும்போது அதை தடுக்கிறதுக்காக தொடர்ந்து முயற்சி பண்ணுறாரு அவங்க அப்பாவும் தம்பிகளும்.
ம்
அதை தெரிஞ்சிருக்காதா வந்து காவல்துறைக்கு? அப்போ தெரிந்திருக்கு முன்னாலேயே தடுக்குன்னு சொல்ல போகிறோம். தடுப்பு, அதாவது பிரிவென்டிவ் ஆக்ட் வச்சாங்க. இதுக்கு பேரே, இந்த சட்டத்துக்கு பேரே பிரிவென்டிவ் ஆக்ட். அப்போ இது போன்ற அகமண முறையை வந்து எந்த இடத்துல மீறி காதலர்களாக வருகிற போது அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு தர வேண்டிய சட்டம் தர்றதுக்கு அல்ல. அப்புறம் நான் செஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்மளாம் பேசுகிறப்போ அதான் பிரச்சனையே இங்கே வந்து.
போலீஸ் நினைச்சா இதெல்லாம் தடுத்துற முடியும்னு நம்புறீங்களா?
போலீஸ் மட்டுமல்ல, போலீஸும் அதோடு கூடிய ஒரு அம்சம்தான் அது.
ம்
சொன்னாங்களே, என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு சமூக நீதிக்காக போராடிய ஒரு பெரிய மாநிலம், உலகமே போற்றக்கூடிய மாபெரும் மனிதர் பெரியாரோ அம்பேத்கர் கூடிய ஒரு மாநிலம். இந்த இடத்துல இவ்வளவு ஆணவ கொலை நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இடதுசாரி இயக்கங்கள் அல்லது திராவிட இயக்கங்கள் அல்லது தமிழ் தேசியம் பேசிய இயக்கங்கள், தமிழ் சாதியில் வந்து சமூகமே இல்லையான்னு சொல்லக்கூடிய சமூகத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. உருவாக்கப்பட்டு மட்டுமல்ல, ஒன்றிய ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடியவர்களுடைய அந்த சாதியை மீண்டும் கெட்டிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. போகிறான் அவன் எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ பண்ணுறான், எங்கெங்கே வாய்ப்பு கிடைக்குமோ அங்கே தூண்டி வர்றான் போகிறான். அதுதான் வந்திருக்குது. அப்போ அந்த இருக்கிற போது இந்த இயக்கங்கள் வந்து மக்களிடத்தில் இருக்கக்கூடிய விழிப்புல தான் இருக்குது. அது நீங்கள் சொன்னது இப்போ ஆர்வம் சொன்னீங்க பார்த்தீங்களா, மற்றதெல்லாம் பேசுகிறோம், நம்ம நீட்டுக்கு எதிராக பேசுகிறோம், கல்விக்கு எதிராக பேசுகிறோம். ஆனால் இந்த ஒழிப்பில் வந்து இன்னும் உள்ளார்ந்த முறையில் வந்து செயல்பட்டிருக்க வேண்டும், செயல்பட வேண்டும் என்பது கருத்து.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.